கான்ட்ரவர்சியானது போக்கிரி தான்.
ம்.
அதுதான் பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. போக்கிரியும் தேவர் மகன் எபிசோடும்.
ஆமா.
நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
ஏய், படிச்சு முடிச்சிட்டு அப்புறம் என்ன பண்ண போறேன்னு கேட்டேன்.
Oh, <clears throat> actually, I have a plan to start a Chinese restaurant. That means you are welcome to.
இப்போ நீங்கள் என்கூட கூப்பிட்டு தலைவரோட ஒரு கேரக்டர் பண்ணணும்னா வேணாங்க. எனக்கு I was satisfied. எனக்கு அது கிடைச்சதே சந்தோஷம்.
அதுவே எனக்கு போதும்.
அவருக்கு என்ன தேவைன்றதான் எனக்கு செய்யணும்னு தோணும்.
அ, அ.
புரியுதுங்களா? தலைவருக்கு இது தேவை இல்லை, அவருக்கு எதுவும் தொந்தரவு இல்லாமல் இருக்கணும். அது மட்டும் தான் என்னுடைய இதுவாக இருக்கு. அவர்கிட்ட நான் பேசணும், அவர்கிட்ட நான் வந்து இந்த lollu sabhaன்னு ஒரு காமெடி ஷோ ஒன்று போயிட்டு இருந்தது. அதே போல் கனா காணும் காலங்களில் இந்த கேரக்டருக்கு என்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிட்டு இருந்தது.
ஆ.
என்னோட ப்ளஸஸ் எல்லாம் என்னன்றதை நான் தான் கோர்க்க முடியும். அது வேற ஒருத்தருக்கு சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு அதை அவங்க எடுக்கிறதுக்கு பதிலாக அந்த வேலையை நம்மளே செஞ்சுட்டு போயிடலாம்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show. நான் உங்க விஜய் சௌமியா வந்தாச்சு. அண்ட் இன்னைக்கு நம்மளோட இருக்கக்கூடியவங்க யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் சொல்றதா, இல்ல மிமிக்ரி ஆர்டிஸ்ட் சொல்றதா, இல்லைன்னா ஆக்டர்லயே வந்துட்டு இவர் ஒரு வெர்சடைலான ஆக்டர். ஏன்னா ஹீரோ, வில்லன், சப்போர்ட்டிங் ரோல், நகைச்சுவை நடிகர் சொல்லிட்டு பன்முகங்களை வந்து கொண்டவர். அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு பொலிட்டீஷியன் கூட சொல்லலாம், சமூக சேவகர்னு சொல்லலாம்.
அப்படி சொல்ல வேண்டாம்.
அதை தாண்டி இப்போ வந்து மோட்டிவேஷன் ஸ்பீக்கராகவும் அவருடைய டிராவல் வந்து ஒரு பெரிய ஒரு டிராவலா தான் இருக்குது. So it's none other than Lollu Sabha Jeeva அவர்கள். எப்படி இருக்கிறீங்க? வணக்கம்.
ஹாய் சௌமியா, நீங்கள் இவ்வளோ பெரிய இன்ட்ரொடக்ஷன் கொடுப்பீங்கன்னு தெரிஞ்சால் நான் என்ன கொஞ்சம் என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் சொல்லணுமோ அதெல்லாம் நானே கொஞ்சம் எழுதி.
<laughs> ஓ, அப்போ மிஸ் பண்ணிட்டேனா நானு ஏதாவது?
இல்லை, ரொம்ப அழகாக ரிசர்ச் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியுது, நல்லா ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய இன்ட்ரொடக்ஷனுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.
Thank you. உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். அண்ட் மூன் டிவி நேயர்களை இன்னைக்கு சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஸோ எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எங்களை வந்து அந்த அளவுக்கு கலகலப்பா நம்மளுக்கு என்ன ஒரு கஷ்டம் இருந்தாலும் அது எல்லாத்தையும் மறந்துட்டு எங்களை சிரிக்க வச்ச, குடும்பத்தோட பார்க்க வச்ச lollu sabha, அதுல ஆரம்பிச்ச உங்களுடைய கரியர். அண்ட் இப்பவும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு கேரக்டரும் நீங்க வந்து வில்லனா பண்ணும்போது யாரா இவரு அப்படின்ற மாதிரி திட்டவும் தோணும். அதே சமயத்துல இவ்வளவு ரசிச்சு நம்மள சிரிக்க வச்சவர் ஏன் இப்படி வில்லனா பண்றாருன்னு சம்டைம்ஸ் தோணவும் செய்யும். பட் அதை தாண்டி உங்களுடைய கேரியர்ல நீங்க வந்து ஒரே மாதிரி இல்லாம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரோல்ஸ் எடுத்தது, அதுதான் ஒரு சூப்பரான ஒரு விஷயம். ஸோ எங்க இருந்து ஆரம்பிக்கலாம்? ஆபீஸ் பாய்ல இருந்து ஆரம்பிக்கலாமா, இல்ல இங்கேயே தான் இருக்க போறோம்?
இங்கேருந்தே ஆரம்பிங்க. ஏன்னா உக்காந்துட்டோம், டேபிள்லாம் போட்டாச்சு, மறுபடியும் கீழெல்லாம் போட்டு.
நான் தான் ஜாக்கிரதையா வார்த்தைகளை வந்து விடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்பவும் ஏதோ ஒரு இதுல சர்க்கிள் ஆகி போச்சு. இல்ல ஆபீஸ் பாயா உங்களுடைய கரியர் ஆரம்பிச்சீங்களே, அங்க இருந்து சொல்லலாமா, பேசலாமா, இல்லைன்னா இப்ப கரண்ட் ப்ராஜெக்ட்ஸ்ல இருந்து அப்படியே ரிவர்ஸ்ல போகலாமா?
நம்ம பழைய ஹிஸ்ட்ரிலாம் அவங்களுக்கு தேவையில்லைல்ல. அவங்க பாவம் ஏற்கனவே ரொம்ப பரபரப்பான வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. பழசெல்லாம் ரொம்ப கிளறி அவங்கள ரொம்ப டயர்டாக்க வேணாம். ஸோ நம்ம கரண்ட் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றதுலேருந்தே போகலாம்.
கரண்ட்ல இருந்து போகலாம். ஓகே, பட் ஸ்டில் இருந்தாலும் வந்து lollu sabha எல்லாருடைய ஃபேவரட். ஸோ அதனால அங்கிருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். If you don't mind.
yeah sure. அது ஒன்றும் அதை அவாய்டே பண்ண முடியாது.
<laughs>
அது வந்து அதுக்கான ஃபேன் பேஸ் பெருசு. இப்போவும் இந்த இன்டர்வியூவை யார் பார்ப்பாங்கன்னா நம்மளை தெரிஞ்சவங்க தான் நம்மளை பார்க்க போகிறாங்க. ஸோ நம்மளை எப்படி தெரியும்? lollu sabha மூலியமாக தெரியும். ஸோ அதனால் அதை என்றைக்குமே சொல்கிறதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை.
அண்ட் அதுல நீங்க பண்ண நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது. பட் ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு வந்துட்டு என்னுடைய லைஃப்லயே இந்த கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். அதுல நான் பண்ண ரகல வந்து எனக்கு பின்னாடி பல விதத்துல அது பிரச்சனையாவும் இருக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு பாராட்டாவும் இருக்கலாம், எப்படி வேணாலும் அந்த கேரக்டர் அந்த ரோலுக்கு வந்து இப்ப வரைக்கும் எனக்கு வந்துட்டு அது பயங்கரமான ஒரு விஷயம்.
இல்லை, ரகலையானது சார், கான்ட்ரவர்சியானது போக்கிரி தான். அதுதான் பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. போக்கிரியும் தேவர் மகன் எபிசோடும் பிரச்சனையாச்சு.
இது ஆமா.
முருகர் கேரக்டர் ஒன்று பண்ணியிருப்பேன் நான்.
ம், ம், ம்.
ஹைகோர்ட்னு ஒன்று பண்ணோம். அதில் முருகராக வருவேன். அடையாளமே தெரியாது, யார் இந்த முருகர் பாவம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப அது ஆல்மோஸ்ட் 20 இயர்ஸ்க்கு மேலே இல்லை எல்லாமே அதெல்லாம் அந்த எபிசோட்ஸ்லாம். அது வந்து பெரிய லெவலில் அப்போவே பிரச்சனையாச்சு. ஏன்னா இப்போ தான் கடவுள் படங்கள் அந்த மதங்கள் எல்லாம் கையில் எடுத்தால் கான்ட்ரவர்சி ஆகுது. இது நாங்கள் அப்போவே பண்ணும்போதே அப்போது RSS உடைய ராமகோபாலன் சார் இருந்தாங்க. ஸோ அந்த டீம்லேருந்து எங்கள் டீமை கூப்பிட்டு, எங்கள் டைரக்டர்லாம் கூப்பிட்டு, எப்படி நீங்கள் கடவுளெல்லாம் நீங்கள் இது மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் இது மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கலாய் கலாய்ச்சன் ஞாபகம் வச்சுக்கலாம்.
அதாவது ஏதாவது ஒரு டீம் கிட்ட இருந்து திட்டு வாங்கினா பரவாயில்ல, சுத்தி முத்தி இருக்கிற எல்லா ஹீரோக்கள், எல்லா ஹீரோக்களுடைய fans and heroine fans and director fans, இப்படி பொலிட்டிக்கல் சைட்ல இருந்து எல்லா சைட்ல இருந்து. அப்ப உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த?
எங்களுக்கு அதெல்லாம் அப்போல்லாம் தெரியவே தெரியாதுங்க, விவரமே தெரியாது. நாங்கள் பாட்டுக்கு ஜாலியாக இந்த வாரம் பண்ணோமா, அப்படியா ஓகே நான் அடுத்த வாட்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ட்ராக் போய் திரும்பி நாங்கள் பாட்டுக்கு அடுத்த வேலையை பண்ண ஆரம்பிச்சோம்.
ஓகே.
நிறைய டைம் போலீஸ் பாதுகாப்போட தான் ஷூட்டிங்கே பண்ணியிருக்கோம் சீரியஸ்லி. அதனால எங்களுக்கு கான்ட்ரவர்சின்றது வந்து எங்களுக்கு கலாய்க்கிறோம், எப்படி இருந்தாலும் சுத்து போட போறாங்கன்னு தெரிஞ்சே தானே பண்றோம்.
அதான்.
ஒரு விஷயம் தெரியாம பண்ணா பரவாயில்ல. மிலிட்ரிக்கு போறோம் நம்மளை சுட்டாலும் சுடுவான்னு தெரிஞ்சுதானே அந்த வேலைக்கு போறோம் இல்லையா? அது மாதிரி இது வந்து கலாய்க்கிறதுன்றது ஆகிப்போச்சு. பட் எங்களை தெரிஞ்சு யாரும் ரொம்ப பர்சனலாக வூண்டான மாதிரி இல்லை. இப்போ நீங்கள் போக்கிரி பண்ணது கூட இதை நாங்கள் பண்ணால் எப்படின்னு தான் நாங்கள் நினச்சி பண்ணோம். பட் அதில் கொஞ்சம் ஓவராக போயிருச்சு அது. அதுக்கப்புறம் பட் நீங்கள் தளபதியே பயங்கர ஃபேன் தானே, lollu sabha அவரே ஃபேன் தான், என்கிட்ட அவரே சொல்லியிருக்காரு நிறைய.
எஸ் எஸ்.
அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் நம்ம கலாச்சாரம் அதுக்குன்னு ஒரு லிமிட் வேணும், யாரையும் பர்சனல் அட்டாக் பண்ணிடக்கூடாது, அவங்களோட பர்சனல் லைஃப்பை தொடக்கூடாது, அந்த கேரக்டர்ஸை தான் நம்ம கலாய்க்கணும். பர்சனலாக யாரையா டச் பண்ணாதான் அவங்க ஊண்டாங்க. ஏன் இன்னைக்கு வரைக்கும் lollu sabha நிற்குதுன்னா கேரக்டர்ஸை கலாய்ச்சோம். இப்போ நீங்கள் தேவர் மகனா அதில் இருக்க கமல் சாரையும் சிவாஜி சாரையும் தான் நம்ம பண்ணமே தவிர அவங்களோட பர்சனலில் இப்போல்லாம் நிறைய எல்லாமே பர்சனலாகவே பேசிகிட்டு இருக்காங்க.
யா, அதுதான். இப்ப யூடியூப் எடுத்தாலே சரி, இல்ல சோசியல் மீடியாவை எடுத்தாலே சரி, ஸ்மூஃப்ன்ற பேர்ல அவங்களுடைய பர்சனல் இதுவோ இல்லைன்னா இன்னும் வேற விதத்துல இருக்கும். அது வந்து கொஞ்சம் கூட நம்ம ரசிச்சு சிரிக்கிற விதமா இருக்காது.
இல்லை, ஜென்ரல் இன்டர்வியூஸ் அண்டு பேசுகிற விஷயங்களே ப்ரெஸ் மீட்லேயே சில கேள்விகளாமே ரொம்ப அது அந்த லிமிட்டை தாண்டி கேட்குறாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம்.
ஆமா.
சிலர் Not professional medias, அது யூடியூப் இதில்.
எஸ். ஒரு சிலர் பண்றாங்க.
ஸோ அதுதான் வந்து அவங்கள ஹர்ட் பண்ணும்.
லேடி ஆர்டிஸ்ட் இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்குற கேள்விகளாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய பிரச்சனைகளை சில இது வந்து ஸ்பூஃப்ன்றது ஜென்ரல் உல்டா. இதை நாங்கள் நடிச்சிருந்தா எப்படி இருக்கும், ஒரு கற்பனை. மிமிக்ரி ஸ்டேஜில் எப்படி பேசுவோம், இந்த இடத்துக்கு சூப்பர் ஸ்டார் வந்திருந்தால் எப்படி இருக்கும்னு ஒரு சின்ன கற்பனை.
வந்தா எப்படி இருக்கும்?
அது மாதிரி இந்த படையப்பாவை நாங்கள் பண்ணால் எப்படி இருக்குன்றது எங்கள் point of
okay. So S, நீங்களே வந்துட்டு ஆரம்பிச்சு வச்சுட்டீங்க தலைவரை பத்தி பேசி.
வியூ.
ஸோ உங்களுக்கும் தலைவர் அப்படின்றது வந்து எப்படி சொல்றது, ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படி சேர்ந்தபடியே தான். ஏன்னா உங்களுடைய பிளட் குரூப் அவர் same blood group, so height அது எல்லாமே வந்து
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்ன அதெல்லாம் ஏதாவது ரீசெண்ட் இன்டர்வியூ ஏதோ நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க போல. எங்கே பார்த்தீங்கன்னு தெரியலையே.
ஸோ எல்லாமே வந்துட்டு அவ்வளோ பக்காவா இருக்குது. ஸோ அதனால நீங்க சின்ன வயசுலயே வந்து இன்பில்ட்டான ஒரு சூப்பர் ஸ்டார் தலைவர் ஐயா நட்சத்திரம் ராஸ்.
என் ராசியும் அதே தான்.
ஸோ இந்த அளவுக்கு யாருக்காவது ஒரு ஃபேன் வந்துட்டு சேமா இருக்குமான்னு பார்த்தா கிடையவே கிடையாது. எப்படி உங்களுக்கு எல்லாம்
ஃபேனுக்கு கிடைக்காதுங்க, சிஷ்யனுக்கு கிடைக்கலாம். குரு கிட்ட இருக்காது.
எக்ஸாக்ட்லி. யா, நான் தான் தப்பான வார்த்தையை வந்து சொல்லிட்டேன். எஸ்.
சி, ஃபேன்ஸுன்றது வந்து எல்லாருமே ஃபேனாக இருப்பாங்க.
ம் ம்
சினிமாவை மட்டும் பார்த்து ரசிக்கிறவங்க சினிமா ரசிகர்கள்.
எஸ்.
நாங்கள் அவரை சினிமாவை கடந்து ரசிக்கிறோம் இல்லையா, அதனால அது எங்களுக்குள்ள ஒரு தாக்கம், எனக்குள்ள அதிக அந்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நான் சொல்லுவேன்.
ஓகே
ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் நான் அவரை ரசித்ததுனால எனக்குள்ள அவர் ட்ராவல் பண்ணுறார், எனக்குள்ளவே அவர் இருக்கார், அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் சொல்லவே முடியாது.
ஓகே. ஸோ அவருக்கே நீங்க வந்து ஒரு டூப் போடுறீங்க அப்படின்னும் போது அது எப்படி இருந்தது அந்த கால் வரும்போது?
இல்லை, அது அதான் நான் சொல்கிறேனே, சில விஷயங்கள் லைஃப்பில் உங்களுக்கு மிராக்கலாகவே இருக்கும், நம்ப முடியாத விஷயங்களாகவே இருக்கும். நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறின ஒரு ஒரு இது வரும். நான் அவரோட ஆக்ட் பண்ணணும்னு தான் நினச்சி தான் ஆரம்பத்தில் சினிமாவுக்கு வந்தது. பட் அவருக்காகவே நம்ம ஒரு விஷயம் ஆக்ட் பண்ணணும்னா அந்த ஆசைகள் அதிலே நிறைவடைஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் எங்கூட கூப்பிட்டு தலைவரோட ஒரு கேரக்டர் பண்ணணும்னா வேணாங்க, எனக்கு I was satisfied, எனக்கு அது கிடைச்சதே சந்தோஷம் அப்படின்னு தான் இருக்கும்.
அதுவே எனக்கு போதும்.
எல்லாருமே அவரோட ஆக்ட் பண்ணணும், அவரோட இந்த கேரக்டர் பண்ணணும், அந்த கேரக்டர் பண்ணணும். இப்போ எனக்கு அவரோட பண்ணும்போது எது நான் எனக்கு தெரியாது இல்ல, இப்பதான் எனக்கு அந்த குழப்பம் வரும்.
ஆமா.
அவருக்கும் அந்த குழப்பத்தை நம்ம உண்டு பண்ணக்கூடாது. ஸோ அதனால நம்ம என்னைக்கும் ஒரு தூரத்துல இருந்து அவரை ரசிக்கக்கூடிய ஒரு ரசிகனாவே நம்ம இருந்துருவோம்.
ஓகே
அவருடைய கேரக்டர்ஸை கேரி பண்ணக்கூடிய ஒரு அடுத்த கட்டத்தில் அவருக்கு நம்ம நல்ல பேர் எடுத்து கொடுக்க தேவையில்லை, எல்லாமே அவருக்கு இல்லாதது. இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர்லேருந்து சீஃப் மினிஸ்டர்ஸ் ஆல் ஸ்டேட் எல்லாருமே அவரை மதிக்கிற இடத்துல அவருடைய உயரம் என்பது பெரியது. அவருக்கு எந்த விதத்துலையும் நம்ம ஒரு தொந்தரவாகவோ களங்கம் ஏற்படுத்தும் வகையாவோ நம்ம இல்லாமல் இருக்கிறதே பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஸோ அவர்கிட்ட கான்வர்ஸ் பண்ணும்போது நீங்க உங்ககிட்ட இந்த ஒரு விஷயத்த நான் கண்டிப்பா எப்பயாவது ரஜினி சாரை பார்க்கும்போது சொல்லணும்னு நினைச்ச அந்த விஷயத்த நீங்க சொல்லியிருக்கிறீங்களா இதுக்கு முன்னாடி அவரை மீட் பண்ணும்போது?
எனக்கு அவர்கிட்ட அதிகமாக பேச்சு வராதுங்க.
ஓகே.
அது ஒரு எமோஷனல் பாண்டிங் தான்.
அப்படியே ஒரு பிரமிச்சு நிக்கிறது தான்.
எமோஷனல் பாண்டிங் தான். நாங்கள் அவருக்காக பொலிட்டிக்கலாக ஒர்க் பண்ணும்போது கூட அவங்களுக்கு என்ன தேவைன்றதை செஞ்சு கொடுத்துட்டு அது கரெக்டாக இருக்கணும்னு மட்டும்தான் நினைப்பேனே தவிர இதை பேசணும் அதை பேசணும் பெருசாக ஹோம்ஒர்க் பண்ண மாட்டேன். தலைவருக்கு நம்ம செய்ய வேண்டியது நம்ம கடமை.
அதை நம்ம செய்யணும்.
இல்ல சின்ன வயசுல இருந்தே அவர புடிச்சு நீங்க வளர்ந்தபோது, இந்த ஒரு விஷயத்த அவர பார்க்கும்போது நான் கண்டிப்பா சொல்லணும், பேசணும் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம்.
எனக்கு அது இப்பவுமே நான் அவரை பார்த்தா சொல்லுவேனான்னு எனக்கு தெரியாது. அவருக்கு என்ன தேவைன்றதான் எனக்கு செய்யணும்னு தோணும்.
அ, அ.
புரியுதுங்களா? தலைவருக்கு இது தேவை, இல்லை அவருக்கு எதுவும் தொந்தரவு இல்லாமல் இருக்கணும். அது மட்டும் தான் என்னுடைய இதுவாக இருக்குமே தவிர, அவர்கிட்ட நான் பேசணும், அவர்கிட்ட நான் வந்து இதை சொல்லணும் அதை சொல்லணும்னு எனக்கு தோணவே இல்லை.
இது அது அப்படிலாம் இல்ல. ஓகே.
மேபி மற்ற ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் தோணும். என்னங்க சொல்லுவீங்க நீங்கள் அவர்கிட்ட? நீங்கள் ஒரு திருப்பதியில் நீங்கள் ஒரு வெங்கடாஜலபதியை போய் பார்க்குறீங்க. நீங்கள் பார்க்குற வரைக்கும் எல்லாத்தையும் நீங்கள் நினச்சிட்டு கடையில் கூட்டத்தை எல்லாம் கடவுளை பார்த்துக்கணும் நீங்கள் உண்மையிலேயே வேண்டாமா
ஒண்ணுமே ஞாபகம் இருக்காது.
வந்துருவோம் இல்லையா?
ஜர்கண்டி ஜர்கண்டின்னுவாங்க.
அவரை பார்த்தா அப்படிதான் அந்த அந்த பிரமிப்பு மட்டும் போதும்.
அப்படியே கொஞ்சம் பார்த்து அந்த பிரமிச்சுல அப்படியே போயிடும்.
நான் என்ன சொல்றேன், கடவுளே உன் கடைக்கண் பார்வைப்பட்டால் போதுன்றோம் இல்லையா? அது மாதிரி தலைவர் பார்த்தாலே போதும்.
ஓகே.
அவருக்கு நம்மளை தெரியுன்ற சந்தோஷமே போதும், அவருடைய அன்பே போதும், அவருடைய ஆசீர்வாதமே போதும்.
சோ கோச்சடையான் வந்து பாத்தீங்கன்னா, டெக்னிக்கலி தமிழ் சினிமால ரொம்ப ஒரு மிராக்கிள கொண்டு வந்த ஒரு மூவின்னு சொல்லலாம். அதுல நீங்க அசோசியேட்டடா இருந்தீங்க அப்போன்னும்போது அது எப்படி இருந்தது உங்களுக்கு?
அசோசியேட்டன்றதெல்லாம் பெரிய வார்த்தைங்க.
இல்ல ஒரு பார்ட்டா இருந்தேன்.
நம்ம பார்ட்டுன்னெலாம் கூட சொல்ல முடியாது. நம்ம ஒரு சின்ன அதில் ஒரு ஒரு என்ன சொல்றதுங்க, ஒரு அது ஒரு அவருக்கு சிரமம் கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு ரோல் நம்ம பண்ணோம். ஜென்ரலாக டூப்புன்றது வந்து ஃபைட்ஸில், ரிஸ்க் ஷாட்ஸில் எல்லாத்துலேயுமே எல்லா ஹீரோஸ்க்குமே பண்ணுவாங்க.
ஆமா.
அது எம்ஜிஆர் சார் காலத்துலேருந்து ஜேம்ஸ் பாண்ட்லேருந்து ப்ரூஸ்லிக்கே டூப் போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அது மாதிரி அது வந்து நெசசரி ஒன். ஏன்னா வந்து எல்லா ஷாட்டுக்கும் ஹீரோவே இறங்கி அந்த ரிஸ்க்கு எடுக்கிறது வந்து ப்ரொடக்ஷனுக்கும் சரி அந்த ஹீரோவுக்கும் சரி, அது என்டையர் செட்டப்க்கு அது வந்து சேஃப் இல்லைன்றதுனால ஒரு டூப் ஆர்டிஸ்ட் எல்லா காலகட்டத்திலையுமே இருப்பாங்க. ஸோ இதில் வந்து அந்த நேரத்தில் தலைவரோட ஹெல்த்தை வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. ஏன்னா ராணான்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அது ஒரு பக்கம் ப்ராஜெக்டாக ஆயிடுச்சு. ஸோ அது ஒரு பெரிய பிஸ்னஸ் விஷயம். இதில் வந்து இப்படியான ஒரு அட்வான்டேஜ் இருக்குது, இதை பயன்படுத்தி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு ட்ரையல் வெர்ஷன் தான் அது. இப்போ நிறைய வந்துருச்சு.
ம்.
இப்போ நீங்கள் அவதார், அப்போயே அவதார் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். மோஷன் கேப்சர் அவதாரில் யூஸ் பண்ணியிருந்தாங்க.
ம்.
பட் இனி உள்ள டைமில் ஏஐ வச்சு இன்னும் 100 வருஷத்துக்கு நீங்கள் தலைவர் படம் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
எஸ்.
அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் சினிமாவில் எப்பயுமே. ஏன்னா அதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் ஃபார்ம் ஆயிட்டாங்க. ஸோ அது மாதிரி லெஜெண்டரி ஆக்டர்ஸோடைய அந்த லைவ் விஷயங்கள் நிறைய இப்போ கேப்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வாய்ஸஸாக இருக்கட்டும், அவங்களுடைய பாடி லாங்குவேஜஸாக இருக்கட்டும், அந்த தோற்றங்களாக இருக்கட்டும், இன்னும் 100 இயர்ஸ்க்கு அதுக்குன்னு ஒரு பெரிய மார்க்கெட்டு உருவாயிடுச்சு. இன்னும் 100 இயர்ஸ்க்கு இவங்கெல்லாம் ஆன் ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்கலாம்.